ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாகிருதையும் ஆதாரம் சர்வோ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய மிக ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷவ ராசியில் குரு வக்கரகதியில் ராசியில் செவ்வாய் வக்கரகதியில் ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கரன் மீன ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வ வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்ரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த இலையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்து இலையானால் ஒரு சின்ன பிரச்சனை വരക്കൂടി വായ്പരുക്കും அது தவிர பார்த்த பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் வரணிட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்தலையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர ஆனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரங்கள்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேத்து பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணாங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி வந்து லக்ன சந்தி இருக்கா உங்களுக்கு உண்டான என்ன முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறதுன்றத பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்றேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்னுமா நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து ராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பண்ணிட்டு இருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்ப நடக்கிறது நல்ல தசை நீங்க நினைச்சு இருப்பீங்க ஆனா தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலாம் தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தடையானால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் நீச்சப்பட்டு வக்கரகதியில் இருக்கிறது வந்து உச்சப்ப உச்சமடைந்ததுக்கு சமம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது சரி இந்த வருஷத்தை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம் மார்ச் அதாவது மே பதினொன்றாம் தேதி வரலும் ஒரு கட்டமாகவும் மே பதினொன்னுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரலும் ஒரு கட்டமாகவும் பிரிச்சுப்போம் முதல் கட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவினால் சில சில பிரச்சனைகள் வரும் ஏன்னா பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தைகள் மூலியமாக சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் சனி உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டமம் சனின்னு சொல்லக்கூடியது இந்த வருஷம் மொத்தமே இருக்கார் அதனால வந்து உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும் அதை தவிர வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக கேது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அஞ்சாம் மாதம் வரலாம் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக திரு திருமணத்தை திருமண பாகியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது பிப்ரவரி பதினஞ்சிலிருந்து ஏப்ரல் மே பதினொன்று வரும் உண்டான காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக நடக்கும் சரி இதுக்கு அப்புறம் உண்டான பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தலையானால் கண்டிப்பாக அதாவது மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரலாம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு எட்டாம் வீட்டுக்கு போகிறார் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல ராகுவும் அதனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும் பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது அது தவிர ராகுவையும் சனியும் வந்து குரு பார்க்குறது பெரிய விசேஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா ராகு சனி ரெண்டு பேருமே நாலாம் இடத்துல வசனி இருக்கிறதுனால பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு இதன் மூலியமாக அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்குது இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சொந்த ஊர் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்குலாம் சொந்த ஊர் வந்து குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதுவரை பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கேத்து போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் வந்து அதுவும் வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள் இந்த கல்பூரம் இந்த மாதிரி கோவில் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குற தவிர எட்டாம் இடத்தையும் பார்க்குற இதன் மூலியமாக பார்த்தேன் கண்டிப்பாக திடீர் யோகங்கள் வரும் அதை தவிர வெளியூர் வடிமாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ஏழாம் இடத்தை பார்க்குறார் அதாவது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு அதனால் புதிய கடன் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே ரெண்டாம் இடத்த குருவும் பார்க்கறதுனால திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அதை தவிர பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து நல்ல வலுப்பெற்று போகிறதுனால நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்த கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைறதுனால மறைந்து ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாடு வெளிவூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வெளிநாட்டில் தங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டவர்கள் அது தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள் யூனிஃபார்ம் சர்வீசஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற இது ஜல்லி கல் மணல் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க காங்கிரீட்டு ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைப்பது இந்த வருஷம் நீங்கள் வந்து ராகுவுக்கு உண்டான பிரீத்தி பண்ணுவோம் ராகுவுக்கு உண்டான எளிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுவோம் அது தவிர ராகுவுக்கு உண்டான பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது ராவு காலத்தில் வெள்ளிக்கிழமையோ இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அவசியமாக கோவிலில் போய்ட்டு கால பூஜை கால நேரத்தில் எலுமிச்சம்பழ வழக்கு ஒன்று போட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்கோ அதுக்கு குங்குமார்ஜனை பண்ணிவிட்டு வாங்கோ உங்களுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக